நீங்க படிச்ச வேலைக்கு போகலையா நான் புடிச்ச வேலை செய்ய வந்துட்டேன் விவசாயம் பண்ணி எல்லாருக்கும் சோறு போட வந்திருக்கேன் சோ சேத்துல நீங்க என்ன பண்றீங்க எங்களை மாதிரி விவசாயிகள் எல்லாரும் சேத்துல கால் வச்சாதான் உங்களால சோற்றுல கைய வைக்க முடியும் நீங்க இங்க என்ன பண்றீங்க விவசாயம் பண்ண வந்திருக்கேன் அப்பதானே எல்லாருக்கும் சோறு போட முடியும்

நாங்களும் பாவம் எங்கள பத்தி கொஞ்சம் திங்க் பண்ணுங்க ப்ளீஸ் அச்சோ சேத்துல நீங்க என்ன பண்றீங்க எங்கள மாதிரி விவசாயிகள் எல்லாரும் சேத்துல கால் வச்சாதான் உங்களால சோத்துல கைய வைக்க முடியும் உங்களுக்கு சோறு வேணுமா அப்படினா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க